எல்லா புகழும் இறைவனுக்கே. நல்ல ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய குறைந்த விலை நிலங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா இரண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டு தாங்க. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான இடம் தான். வாஸ்துக்கு அருமையான இடமுங்க. கிழக்கு மேற்கு பார்த்தாப்புல இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாதை கிளியராக இருக்குது, ரெக்கார்ட்லேயே இருக்குங்க. தார் ரோடு கட் ரோடு பாயிண்டாக இருந்து இந்த இடத்துக்கு ஒரு நூறு அடி தாங்க உள்ளே வரணும். அதுவும் மண் பாதை, ரெக்கார்டு ப்ராப்பராக இருக்குது. பஞ்சாயத்து தடம் தான். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட் எட்டாயிரம் ரூபாய் தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லை, விலை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி தரோங்க. லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.